அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாஈன். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அருட்பார்வையும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது இறைவனின் பொருத்தம் பெற்ற தாய். அருமையான நேயர் பெருமக்களே, தாய்மை அடைவது சாதாரண விஷயம் அல்ல. அதிலேயும் குறிப்பாக இறைவனுடைய அன்பையும் இறைவனுடைய உதவியையும் பெற்ற ஒரு தாயாக மாற வேண்டும் என்றால் நாம் எவ்வளவு இறையச்சமுடையவர்களாக இருக்கணும். ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது என்பது இறைவனுடைய நாட்டத்தினால் நடக்கிறது. இருந்த போதிலும் கூட இறைவனுடைய ஆறுதல் எப்படி ஒரு தாய்மைக்கு கிடைக்கிறது? இறைவனை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை பார்த்தோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் பிறந்த வேளையில ஃபிரௌன் என்கிற அரசன் வந்துட்டு பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளை எல்லாம் கொலை செய்து விடுவான் என்கிற ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய தாயார் தன்னுடைய குழந்தையை காப்பாற்றுவதற்காக வேண்டி இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார். அப்படி பிரார்த்தனை செய்கிற பொழுது இறைவன் சொல்லுகிறான், உங்களுடைய குழந்தைக்கு நல்ல முறையில் பால் ஊட்டுங்க. பால் ஊட்டிட்டு ஒரு குளத்துல, ஒரு ஆற்றங்கரையில ஒரு கூடை மாதிரி தயார் செய்து அந்த குழந்தைய வச்சு நீங்க என்ன செஞ்சீங்க, அனுப்பி வச்சிருங்க. அந்த குழந்தையை நம்ம பாதுகாப்புன்னு சொல்றோம். அது மட்டும் இல்லை, அதற்கு அடுத்து இறைவன் தொடர்ந்து சொல்லி வருகிற பொழுது நீங்க பயப்பட தேவையில்லை, உங்கள் குழந்தையினுடைய விஷயத்துல எந்த விதமான அச்சமும் உங்களுக்கு தேவையில்லை. ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்துருமோ, நமது குழந்தையும் இறந்து விடுவாரோ அப்படிங்கிற பயமோ கவலையோ உங்களுக்கு தேவையில்லை என்கிற ஆறுதலை இறைவன் வழங்குகிறான். அது மட்டும் இல்லை, அந்த குழந்தைய ஒரு நேரத்தில் உங்களுக்கு மறுபடியும் உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்த்துருவோம். இது இறைவனுடைய வாக்குறுதி. காலம் உருண்டோடுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை சிறு குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த வேளையில ஒரு பக்கெட் மாதிரி ரெடி பண்ணி, ஒரு கூடை மாதிரி ரெடி பண்ணி குழந்தையை விட்டு விடுகிறார்கள். எந்த அரசன் ஆண் குழந்தையை கொலை செய்வான் என்ற முடிவில் இருக்கிறானோ அந்த அரசனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய ஒரு அந்த பெண்மணி என்ன செய்கிறாங்க, ஆற்றங்கரையோரத்தில் குளித்து கொண்டிருக்கிறார். அந்த வேளையில இந்த குழந்தை அப்படியே மிதந்து வருகிறது. குழந்தையை பார்த்து தூக்கி, ஐயோ குழந்தை ஆற்றில் மிதந்து வருகிறது என்று தூக்கி கொஞ்சி குழாவுகிறார்கள். அப்படி குழாவிய உடனே அந்த குழந்தையை தூக்கிட்டு அரசபைக்கு கொண்டு போறாங்க மனைவி, ஃபிரௌனுடைய மனைவி.
கொண்டு போன உடனே இது ஆண் குழந்தையாக இருக்குது, இந்த ஆண் குழந்தை எனக்கு இருக்கக்கூடாது, கொலை செஞ்சிடணும்னு முடிவுக்கு வராங்க. இல்லை இல்லை, இது ஒரு நீண்ட ஒரு வரலாறு. அந்த குழந்தைய ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார் அவங்களே வளர்த்து கொண்டு வருகிறார்கள். பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு நிகழ்வுகள் நடைபெறுகிறது. அதிலிருந்து வெற்றி அடைகிறார் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள். அதற்கு அடுத்து அல்லாஹு தாலா மறுபடியும் அந்த தாயாரிடத்திலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறான் அல்லவா? அதைத்தான் இறைவன் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி குறிப்பிட்டு காட்டுகிறான். ஃபரதத்னாஹு இலா உம்மிஹி கை தகர்ர ஐனுஹா வலா தஹஸன வலிதஅலம அன்ன வஅதல்லாஹி ஹக்கு வலாக்கின்ன அக்ஸரஹும் லா யஅலமூன். அவருடைய தாயாரின் கண் குளிர்ச்சி அடையவும் நிச்சயமாக அல்லாஹினுடைய வாக்குறுதி என்பது உண்மையானதுதான் என்பதை அறிந்து கொள்வதற்காக வேண்டியும் நாமும் அவரை அவர் தாயாரிடத்திலேயே சேர்த்து விட்டோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய நிலை என்னவாகுமோ, எப்படி இருக்குமோ, அவருடைய வாழ்க்கையில அவர் சரியான இடத்துக்கு போய் சேருவாரா சேரமாட்டாரா என்கிற பயமெல்லாம் அந்த தாய்க்கு இருக்கிறது. அல்லாஹ் ஆரம்பத்திலே வாக்குறுதி கொடுத்து விட்டான், அந்த குழந்தைக்கு நீ பாலூட்டி அந்த குழந்தையை நீ ஆற்றங்கரையோர இடத்துல விட்டுடுமா, அந்த குழந்தைக்கு உண்டான பாதுகாப்பினுடைய பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன், அந்த குழந்தை நல்ல முறையில வந்து நாளை மறுபடியும் உன்னிடத்திலேயே அந்த குழந்தையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பு என்னிடத்தில் இருக்கிறது என்று இறைவன் சொன்ன ஒரே காரணத்திற்காக வேண்டி தைரியத்தோட இறைவன் மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கைக்காக வேண்டி தைரியமாக அவங்க விட்டாங்க. அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தந்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக. ஃபிரௌன் என்கிற அந்த கொடிய அரசனை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றக்கூடிய அளவிற்கு பெரிய ஒரு தைரியமிக்க துடிப்பான இளைஞராக மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் குழந்தை பருவத்திலிருந்தே வளர்ந்து வந்தார்கள் என்பதனுடைய வரலாறை நாம் பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களே, இந்த நேரத்தில் நாம் சொல்ல வந்தது என்னவென்று சொன்னால், பயத்துடனும் கலக்கத்துடனும் இருக்கக்கூடிய அந்த தாயாருக்கு இறைவன் எப்படி ஆறுதல் சொல்கிறார். நீங்க பயப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க, அவங்களுக்காக துவா செய்கிறீங்க, அந்த துவாவை நான் ஏற்றுக்கொண்டு அந்த துவாவின் மூலமாக, அந்த பிரார்த்தனையின் மூலமாக உங்க குழந்தையினுடைய வாழ்க்கையில் செழிப்பையும் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையிலே பாதுகாப்பையும் நான் ஏற்படுத்தி தருகிறேன்னு சொல்றான். அப்போ ஒவ்வொரு தாயும் தந்தையும் குழந்தைகளுடைய எதிர்காலத்தினுடைய வாழ்க்கைக்காக வேண்டி நாம் பண வசதி செய்து கொடுப்பதோ வழிகாட்டி கொடுப்பதோ பெரிய விஷயம் அல்ல. நமது குழந்தைக்காக வேண்டி துவா செய்யணும். பணத்தை கட்டுக்கட்டாக கொடுக்கிறது, குழந்தையினுடைய தேவையை பூர்த்தி செய்து கொடுப்பது, குழந்தையினுடைய ஆசையை நிறைவேற்றி தருவது தவறு கிடையாதுங்க.
சரியான வகையில சரியான தேவையை நாம் செய்து கொடுப்பது நமது கடமையாக இருக்கிறது. அதே வேளையில நமது குழந்தைகளுக்காக வேண்டி கையேந்தி இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிற பொழுது அந்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ் தகுந்த பலனை தருவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அப்படித்தான் தன் பிள்ளைகளுக்காக வேண்டி துஆ செய்தார்கள். எல்லா நிலைகளிலேயும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய தாயாருக்கு அல்லாஹ் ஆறுதலாக இருந்தான், அன்பானவனாக இருந்தான். அந்த நிலைக்கு நாமும் மாற வேண்டும். அல்லாஹ் அதற்கு உதவி செய்ய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.